Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். மெட்டல் பேங்கிள்ஸில் வந்து செட் பேங்கிள்ஸு, அப்புறம் வந்து நாலு பீஸ் இருக்க மாதிரி பேங்கிள்ஸு, அப்புறம் ஸ்டோன் பேங்கிள்ஸு, ஜிம்கா பேங்கிள்ஸு, இது மாதிரி ஆர்டர் வந்திருக்கு. அப்புறம் வந்து குழந்தை பிறந்த குழந்தைங்களுக்கு போடக்கூடிய பேபி செட்டு, இப்போ பார்ன் பேபிக்கெல்லாம் போடக்கூடிய அந்த வசம்பு, பால் பாசி, காப்பு, மை, அப்புறம் வந்து அந்த தொட்டியில் கட்டக்கூடிய புக்கு, இதெல்லாம் வந்து இந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பிறந்த குழந்தை வந்து திடீர் திடீர்னு நைட்டில் வந்து பயந்து அழுகிறதுக்கு வந்து இந்த மாதிரி புக்கு கட்டினோம்னா வந்து பயந்து அழுகாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக கட்டக்கூடிய புக்கு இது. நம்ம இந்த பேபி செட்டை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் என்னென்ன பொருள்லாம் வரும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ சொல்லியிருப்போம். இப்போ அதில் கஸ்டமர் கேட்ட பொருள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புக்கு ஒன்று, பாலக்கரக தோசை புக்குன்னு சொல்லுவாங்க, தொட்டியில் கட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய புக்கு இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பாசி. இந்த பால் பாசி போட்டால் குழந்தைங்க வந்து அடிக்கடி கக்க மாட்டாங்க, வாந்தியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த பால் பாசி போடுவாங்க. அந்த மாதிரி பால் பாசி ஒன்று. வசமும் சேம் அதே ப்ரொசீஜருக்கு தான் வசமும். அந்த வாசம் இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து அடிக்கடி வாந்தி எடுக்க மாட்டாங்க. பிறந்த குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணக்கூடிய வசம்பு இது, செரிமானத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வளையல், திஷ்டிக்காக கருப்பு வளையல், இதுவுமே பார்ன் பேபிக்கு போடக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் போடக்கூடிய காப்பு, ஸ்டீலில் இருக்கக்கூடிய காப்பு, இது ஒரு செட்டு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கயிறு, இதில் வந்து கயிறு வந்து கருப்பு இருக்குது, சிகப்பு இருக்குது, அதே மாதிரி இதுலேயும் கலர்ஸ் வேறு வேறு இருக்குது. இதில் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேங்க பொட்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பொட்டு, இது பிறந்த குழந்தைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த இருபது ரூபா மை, பத்து ரூபா மையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கெமிக்கல் கலந்து வரனால அந்த யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பிறந்த குழந்தைங்களாம் இதுதான் ஹெர்பலில் இருக்கக்கூடிய இந்த பொட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை வேங்க பொட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் மேக்ஸிமம் இப்போ எல்லாமே இந்த இந்த மாதிரி பொட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பொட்டும் இந்த காம்போல இது ஒன்று வந்துடும். இந்த பேபி செட்டில் இது எல்லாமே, இது எல்லா பொருளுமே வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அது இல்லாமல் வளையல் பாருங்கள், இது சேம் கஸ்டமர் தான் இதுவுமே. இது பார்த்தீங்கன்னா பீட்ஸ், ஒயிட் பீட்ஸ் இருக்க மாதிரியான காப்பர் பேங்கிள்ஸ். இந்த காப்பர் பேங்கிள்ஸ் வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதுவும் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். காப்பர் பேங்கிள்ஸ் வந்து இது ரெண்டு செட்டு டூ பாயிண்ட் சிக்ஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் பால் இருக்க மாதிரியான ஒரு மாடல் பாருங்கள், இதுவும் காப்பர் தான். ஆஃப் பால் இருக்க மாதிரியான மாடல். இதில் ஒரு செட்டு காப்பரில் இந்த மொத்தம் மூணு, எக்ஸ்ட்ரா ஒன்று, இது ஒன்று. மொத்தம் பீட்ஸ் இருக்கிறத ரெண்டு, ஆஃப் பால் இருக்கிறதுல ரெண்டு, மொத்தம் இதில் நாலு செட். அப்புறம் இது பாருங்கள், ஒயிட் பீட்ஸ் இருக்க மாதிரியான சில்வர் பேங்கிள் பாருங்கள். இது இதிலே பார்த்தா நம்ம காப்பர் கலரு, இது அதிலே சேம் கலர், கலர் மட்டும் வேறு, சேம் மாடலு. இது வந்து கலர் மட்டும் வேறு. இது காப்பர் கலரில் வரும், இது வந்து ஒயிட் கலரில் வரும் பாருங்க. சேம் மாடல் தான் இது. இதிலே கலர்ஸ் மட்டும் வேறு வேறு கலர்ஸில் வந்துடும். இது இதில் வந்து சில்வரில் மட்டும் ஒரே ஒரு செட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள் பாருங்கள், கோல்டன் கலரில் பார்டர் கட்டுறதுக்கு உண்டான ஸ்டோன் பேங்கிள். இதுவும் நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். இதில் வந்து ரெண்டு செட்டு கேட்டிருந்தாங்க டூ பாயிண்ட் சிக்ஸில். இது எல்லாமே டூ பாயிண்ட் சிக்ஸு தான். இதில் வந்து ஸ்டோனில் ரெண்டு செட்டு கோல்டன் கலரில். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஜும்கா பேங்கிள் பாருங்கள். இது நம்ம வீடியோவில் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஜும்கா பேங்கிளில் ஃபோர் பீசஸ் இருக்க மாதிரியான பேங்கிள் இது. கோல்டன் கலரில் இருக்கக்கூடியது. இதுலேயே ஒயிட் இருக்குது, இது வந்து கோல்டனு. இது ஒன்று கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்து சேம் ஒரே கஸ்டமருக்கு எல்லாமே. இந்த வளையல் பாருங்கள், இது எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு. இது அப்படியே டெலிவரி. ஓகே, இந்த மாதிரி வந்து மிக்சிங் வளையலில் தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்மளை. உங்கள் சிங்கிள் டிசைன் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை இந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்று மட்டும் இதை வந்து போதும் உடனே வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி காம்போ வாங்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். கண்ணாடி வளையலும் சேம் அதே ப்ரொசீஜர் தான். நிறையா வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஒன்று ரெண்டு அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா வளையல் ரேட் இல்லாமல் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். தேவைப்படும் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.